இப்போது இந்த பட்டியை ஒழுங்கு பண்ணி வெட்டிட்டோம். கூட குறையா இருந்ததெல்லாம் நேராக வச்சு வெட்டியாச்சு. சட்டையில் அளவு பார்த்து கூட வெட்டிக்கிடலாம். இப்போ கைவசம் சட்டை இல்லைங்கிறதுனால நான் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போது இந்த இதை எடுத்துட்டோம். இது வந்து இந்த வலது பக்கத்துக்கு உரியது இப்படி போட்டிருக்கேன். நல்ல பக்கம் மேலே இருக்குது. இந்த பட்டியை கொண்டு வந்து வைக்கணும். இதுக்கிட்ட பக்கத்தில் எதுக்க வைங்க. இப்படி வச்சுட்டு இந்த கூடுதலானது ஓப்பன் பக்கம் சேரணும். இங்கே நல்ல பக்கம் இருக்குது, இங்கே நல்ல பக்கம் இருக்குது. அப்போ இதுவும் இதுவும் இப்படி இருக்கிறத இப்படி வச்சு ஒரு தையல் போடணும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். எதுவுமே என்னென்ன சொல்லணும், இது நல்ல பக்கம் மேலே இருக்குது, இது நல்ல பக்கம் மேலே இருக்குது, ரைட்டு. இது ஓப்பன் பகுதி, இது கூடுதலானது இருக்குது, அப்போ அது ரைட்டு. மடிப்பு கீழே வந்திருக்கு, ரைட்டு. இந்த குறைஞ்ச பகுதி சைடில் வந்திருக்கு, ரைட்டு. அதுக்கப்புறம் அப்படி தூக்கி இப்படி போடணும். இப்போ என்ன சொல்லணும், பாடிஸோட நல்ல பக்கமும் அந்த பட்டியோட நல்ல பக்கமும் இந்த கரெக்டாக பொருந்தி அப்படி பிடிச்சிக்கிட்டு மிஷினில் விட்டு விட்டு ஒரு 2 தையலை போட்டுக்கிட்டு ஊசியை உள்ளே இறக்கி நிப்பாட்டிட்டு அப்புறம் பொறுமையாக தைக்கணும். அதில் இந்த ஓப்பன் பக்கம் டாட்டு திரும்பணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அதை இந்த இப்படி ஒரு லைட்டாக உள்ளே மடித்தோம்னா அது இதில் வந்து ஆப்படாது. ஆப்பிள்ளைன்னா தான் அது நல்லா ஒரு வடிவம் நல்லா இருக்கும். அது ஓப்பன் பக்கம் திருப்பி அந்த கொஞ்சம் மடித்து வச்சு இப்படியே தைக்கணும். தேவையான பொழுது ஊசியை உள்ளே இறக்கி நிப்பாட்டிக்கிட்டு அதுக்கு பிறகு லெவல் பண்ணிக்கிட்டு வைக்கலாம். இடையில குண்டூசி எதுவும் மாட்டியிருந்தோம்னா அதெல்லாம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா குண்டூசியில் ஊசி பட்டு மிஷின் ஊசி உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது ஒவ்வொரு வேலையும் கண்ணும் கருத்துமாக செய்யணும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்து அடுத்து ஒன்றா கொடுக்கணுமே ஒழிய ஒன்றை தச்ச ஒன்றை கட் பண்ணு அப்படின்னு செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் ஓயாது சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்போது இந்த இது மிச்சம் இது இன்னொரு பார்ட் இருக்குது, அதை அந்த கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது இதை தூக்கி இங்கே போட்டுக்கோங்க. என்னென்ன சொல்லணும்னு சொன்னேன். நல்ல பக்கம் மேலே இருக்குது சொல்லிக்கிட வேண்டியது. இது நல்ல பக்கம் தான் மேலே இருக்குது. இந்த இது ஓப்பன் பகுதி, அகலமானது ஓப்பன் பகுதிக்கு வந்திருக்கு. அப்போ சரி, இங்கிட்டு எல்லாமே சரியாக இருக்குது. எல்லாம் சொல்லிக்கிட்டு அப்போ இப்படி வைக்கணும். வச்சு உடை துணியும் பட்டி துணியும் நல்ல பக்கம் உள்ளே இருக்கும்படி வச்சு மிஷினில் அப்படி கொடுத்து ஒரு 2-3 தையலை போட்டுட்டு ஊசியை உள்ளே இறக்கிட்டு அப்புறம் இந்த டாட்டை அப்படி ஓப்பன் பக்கம் திரும்பி இருக்கும்படியும் அப்படி கொஞ்சம் உள்ளஞ்சி மடிச்சும் வச்சுட்டு தைச்சிட்டு அது வரைக்கும் தைக்கணும். அந்த டாட்டை கடந்துருச்சு. இப்போ ஊசி உள்ளே பழையபடி அந்த கரெக்டாக பொறுமையாக, எவ்வளவு பொறுமையாக தைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நல்லது. வேகையெல்லாம் தைக்கக்கூடாது. அந்த கடைசி உள்ளே இறக்கியாச்சு. இப்போ இதை தைச்சிட்டேன். உடனே அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ என்ன செய்யணும்னா அமுக்கு தையல் போடணும். இப்போ இந்த தைச்சிருக்கேன்ல, உடனே பட்டியை கீழே இறக்குறோம். இந்த சிலும்பல் வந்து பட்டி கூட சேரணும் அப்படின்னு ஒப்பிச்சுக்கணும். அப்போ தான் கீழே வந்து ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்காக சிலும்பல் வந்து பட்டி கூட சேரும்படி அப்படியே வச்சுக்கிட்டு நிலப்படுத்திக்கோங்க. ஒரு 2 தையலை தச்சு ஊசியை நிப்பாட்டிக்கிட வேண்டியது. அப்போது அடுத்தடுத்து கொஞ்சம் பொறுமையாக செய்யணும்.
நல்லா இப்படி இழுத்துடணும். இந்த துணி இந்த பக்கம், இந்த துணி இந்த பக்கம், அப்படி நல்லா இழுத்து தைக்கணும். அப்போ தான் அது நீட்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு வித பை விழும், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பை விழுதெல்லாம் நல்லதில்லை. அதனால் இப்படி இந்த இழுத்து இங்கே நிப்பாட்டிக்கிட்டு இப்போ இதையும் எடுக்கிறோம். எடுத்து இந்த இப்படி வச்சுட்டேன். அப்புறம் என்ன, இந்த சிலும்பல் இருக்குது, சிலும்பல் கூட பட்டி சேரணும். அப்படி வச்சு இந்த மிஷினுக்குள்ளே விட்டு கொஞ்சம் தச்சுக்கிட வேண்டியது, நிப்பாட்டிக்கிட வேண்டியது. அப்புறம் லெவல் பண்ணிக்கிடணும். இந்நேரம் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சைடு இது, இந்த சைடு வந்து அந்த அக்யூரேட்டாக இருக்குது பாருங்கள். இந்த இடது பக்கம் வலது பக்கம், இந்த இது கீழ்ப்பகுதி, அப்போது இது அக்குள் பகுதி கரெக்டாக இருக்குது. அப்போது உங்களுக்கு தெரியும் கரெக்டாக இருக்குது, ஒன்று கூட குறையா வரல அப்படிங்கிறது தெளிவாயிரும். இப்படி ஒவ்வொரு கட்டத்துலேயும் உங்களை நீங்களே அப்ளாஸ் பண்ணிக்கிட வேண்டியதுதான். வேறு யாரும் நம்மளை பெருமைப்படுத்த வேண்டாம். நம்ம செய்கிற தொழில் நம்மளை நாமே பெருமை பண்ணிக்கிட்டு அந்த வேலையை செஞ்சோம்னா இதை முடிச்சிட்டேன். அப்போ உள்ள ஊசியை இறக்கிட்டேன். நம்ம வேலையை நம்ம திருப்தியாக செஞ்சிட்டோம். அப்போ அதுதான் பெருமை. அடுத்த ஆள் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ எத்தனை தையல் போட்டிருக்கோம்? பட்டியில் 4 தையல் போட்டேன். அப்புறம் மேல் பாகத்தில் இந்த பக்கம் 3 டாட்டு, வலது பக்கம் 3 டாட்டு, 6 தையல் போட்டேன். இப்போ அந்த மேல் பாக துணியமும் பட்டி துணியமும் இணைச்சிருக்கேன். ஆக 6 4 10 தையல் போட்டிருக்கோம்.
எடுக்கலை, நான் அப்படியே தான் மிஷினில் நிற்க வச்சுருக்கேன். இப்போ அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஊடால எதுவும் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் வந்ததுன்னா எதையாச்சும் துணி இணைக்க வேண்டியது. இந்த இப்போ சொன்னேன்ல, இந்த பட்டி கையில் இந்த பார்ட்ரு வைக்கணும். அது இந்த ஒரு 2 பீஸாக இருக்குது. அந்த 2 பீஸையும் சேர்த்துட்டோம்னா 2 கைக்கு இந்த பார்ட்ரு சரியாக வரும். அப்போ இது தைக்கப்பட வேண்டியது. அப்போ ஞாபகம் இருக்கணும். உடனே அடுத்து இதை கொடுக்கலாம். கொடுக்கையிலையும் அந்த பார்டரெல்லாம் ஒழுங்காக இருக்கா, அந்த இதோட நல்ல பக்கம், இதோட நல்ல பக்கம், அது எல்லாமே டிசைன் போட்டாச்சுன்னா எல்லாம் கவனிக்கப்பட வேண்டியது தான். இல்லைன்னா ஒரு டிசைனு மேலே இப்படி இருக்கும், ஒன்று கீழே கூடி இருக்கும். அதெல்லாம் கவனித்து தான் தைக்கணும். இப்போ நான் இதை ஒட்டு வைக்கிறேன். இது என்ன துணி? கையில் பார்டர் வைக்கணும். அந்த பீஸு ரெண்டாக இருக்குது. அதை இந்த இணைச்சிருக்கேன். கடைசியில் ஊசியை உள்ளே நிறுத்தியிருக்கேன். அப்புறம் இந்த இதை எடுத்துருவோம். இதை தைச்சிட்டோம். 10 தையல் போட்டிருக்கேன். 10 தையல் போட்டிருக்கேன். இதை வச்சுருவோம். இப்போது இதை இணைச்சிருக்கேன். இதில் அமுக்கு தையல் போடணும். அப்போது அந்த லிப்டரை தூக்கி அதை திருப்பிக்கிட்டு இந்த குண்டூசி குத்தி இருந்தால் அதை எடுத்துட்டு அப்புறம் இதை இங்கிட்ட பக்கம் திருப்பி நேர வரும்படி வச்சிட்டு ஒரு அமுக்கு தையல். அந்த அமுக்கு தையல் அமுக்கு தையல்னு சொன்னால் அது துணி வந்து நல்லா படிஞ்சிரும், அவ்வளோதான். இல்லைன்னா பப்படக்குன்னு இருக்கும். இப்போ படிஞ்சிருச்சு. அடுத்து இந்த இது ஏதோ ஒரு காரணத்துக்காக வெட்டி வச்சுருக்கேன். இந்த இங்கே ஒரு இணைக்கணும், இந்த இங்கே ஒன்று இணைக்கணும். அப்போது அதையும் கொடுத்துக்கிடலாம். உடலை எதுவும் கொடுக்கணும் அப்படின்னா இப்படி சின்ன சின்ன பீஸுகளை உடலை கொடுத்துக்கிடலாம்.
இந்த குண்டூசி குத்துறதுனால அப்படி நம்ம ஈஸியாக எடுக்க முடியும். அடுத்தது இப்படி வச்சுக்கலாம். இல்லைன்னா நல்ல பக்கம் கெட்ட பக்கமெல்லாம் மாற்றிடுவீங்க. அப்போ அதெல்லாம் இருக்குது, எல்லாம் கவனிக்கணும். இப்போ இந்த ஒட்டு வச்சுட்டோமா, இதை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இது வந்து என்ன சொன்னேன், பார்ட்ரு, கைக்குரிய பார்ட்ரு. அப்போ இது ரெண்டாக வெட்டினோம்னா ரெண்டு கைக்கு வரும். ரெண்டாக வெட்டிட்டோம்னா ரெண்டு கைக்கு வரும். சரி, இப்போது இந்த கையை எடுத்திருக்கேன், இப்படி வச்சுருக்கேன். இப்போ இது நல்ல பக்கம், தவறான பக்கத்தில் லைனிங் வச்சுருக்கேன். அங்கங்கே இந்த குத்தியிருக்கேன். இப்போது இந்த பீஸை கொண்டு வந்து இங்கே வைக்கணும். புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இருக்குது, இப்படி இருக்கணும். ஏன்னா இது நல்ல பக்கம், இது நல்ல பக்கம், இந்த கரை கீழே இருக்குது. அப்போது இப்படி தான் வரணும், தைச்சா அப்புறம் இப்படி தான் வரணும் அப்படிங்கிறத நல்லா தெளிஞ்சுக்கிட்டு அப்புறம் இதை தூக்கி அப்படி அப்படி போடணும். இப்படி போட்டு கரெக்டாக இருக்கா, இங்கேருந்து இது வரைக்கும் கரெக்டாக இருக்கா, கொஞ்சம் குறைபடியாக இருக்குன்னா இங்கிட்டும் இங்கிட்டும் பங்கு வச்சு குறைக்கணும். இப்போது அந்த பார்டரை கையில் இணைக்க போகிறேன். இதெல்லாம் வேலை நுணுக்கங்கள் தான். இப்போ இதே இது ஜருகையோடு சேர்ந்துருந்ததுன்னா ஈஸி, ஒன்றும் ஒட்ட வைக்க வேண்டியதில்லை. இது வந்து இப்போ நம்ம அதை கவனமாக ஒட்ட வைக்கிறோம். ஒட்ட வைக்கிறதுங்கிறது பெரிய இதுதான். அப்போது நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் சேர்த்து வச்சு இந்த கொஞ்சம் தைச்சிருக்கேன், இந்த நிப்பாட்டியிருக்கேன். அப்புறம் இந்த நேரம் வச்சு கொடுறோம். இங்கே நேரம் இருக்கணும், எல்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாம் பார்த்து கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் தைக்கிறேன். நிப்பாட்டிக்கோங்க, உள்ளே இறக்கிக்கோங்க. அப்புறம் இந்த கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. அப்புறம் திருப்பி கொஞ்சம் தைங்க. அப்புறம் ஊசியை உள்ளே இறக்கிக்கோங்க. இப்போ இங்கிட்டு வந்துருச்சு. அப்போது இணைச்சாச்சு. கையை இணைச்சிருக்கேன். கையில் பார்ட்ரு இணைச்சிருக்கேன். இன்னொரு கை இந்த இருக்குது, இன்னொரு கை இந்த இருக்குது. அதையும் கொண்டு வந்து இப்படி போட்டுக்கிட்டேன். இந்த ஜருகை இருக்குது. இதையும் இது நல்ல பக்கம் இந்த இருக்குது, இது நல்ல பக்கம் இருக்குது, இது நல்ல பக்கம் இருக்குது. இந்த கரைப்பகுதி கீழே இருக்குது. வச்சுக்கிட்டு இதில் மட்டும்தான் கரை இல்லை. ஏன் கரை இல்லைன்னா இந்த டிசைனை நம்ம பார்க்கும் பொழுது அது கொஞ்சம் மாற்றப்பட்டு இருக்குது. இப்போது இப்படி இங்கே சரியாக இருக்கா ரெண்டு பக்கமும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அப்படி தூக்கி போடணும். தூக்கி போட்டு அப்படி சரி பண்ணி இந்த வழுக்கிட்டே போகுது அப்படிங்கிற ரொம்ப கவனமாக எடுக்கணும். அப்படி கிச்சுன்னு நம்ம விரலில் ஆப்பிட்டுட்டு ஒரு மாதிரி தள்ளுனீங்கன்னா அது போய்கிட்டே தான் இருக்கும், ஒழுங்குக்கு வராது. நம்ம ரெண்டு கைட்டையும் அந்த கவட்டு பிடி கவட்டு பிடி பிடிச்சிருக்கணும். நம்ம கையிலேருந்து எதுவுமே தப்பிச்சு போகக்கூடாது. அப்புறம் இந்த வந்துருச்சு. இப்போது இதை தைக்கணும். அதுக்கப்புறம் இதை என்ன செய்யணும், அப்படியே கட் பண்ணி எடுக்கிறேன். எடுத்துட்டு என்ன செய்யணும், இப்போ இப்படி இருக்குல்ல, இதை இப்படி இறக்கணும். இறக்கி ஒரு அமுக்கு தையல் போடணும். அப்போது இந்த அமுக்கு தையல் போட்டோம்னா இந்த இதோட பார்ட்ரு இணைச்சாச்சு. தையல் தெரியுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல ஒரு கல் வைக்கணுமோ, ஒத்த வரிசையில் கல் இருக்குது. தையல் தெரிஞ்சால் ஒன்றும் இல்லை. இந்த இதில் தெரியுது. சில துணியை பட்டு இப்படி எடுத்தோம்னா அதில் தெரியாது. அப்படி தெரிஞ்சாலும் அந்த இடத்துல ஒரு கல்லோ லேஸோ வாங்கி வச்சுக்கிடணும். அப்புறம் இங்கே கீழே இப்படி இருக்கும், அதையும் பக்குவமாக பார்த்து தைக்கணும். இப்போ என்ன செஞ்சுருக்கு, 10 தையல் அதில் பாடிஸில் போட்டோம். முன்பக்க பட்டியில் 4 தையல், முன்பக்க டாட்டு வலது பக்கம் 3, இடது பக்கம் 3. அப்புறம் பாடிஸோட பட்டியை இணைச்சிருக்கு. 10 தையல் போட்டாச்சு. இப்போ கையில் பார்டரை ஒட்ட வச்சு ஒரு தையல் போட்டுக்கு, இப்போ மேற்கொண்டு இன்னொரு தையல் போட்டுக்கேன். இது வரைக்கும் நிப்பாட்டுறேன். நன்றி நேயர்களே.